Good morning. இங்கே பாருங்க, சொரக்காய் சட்னி செய்யலான்ட்டு காட்டுக்கு கீழே வந்தேன். சொரக்காய் இருந்தால் பொறிக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப காலே வைக்க முடியாத அளவுக்கு இருக்குது, அதியாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சொரக்காய் இருக்குது. இந்த சொரக்காய் பொறிச்சிட்டேன் பாருங்க. இங்கேயே பாருங்கள், சொரக்காய் இருக்குது. நல்லா பிஞ்சு சொரக்காய் வாட்டமாக இருக்குது. சொரக்காய் சட்னி செய்யலான்னு வந்தேங்க, விழுந்துடுச்சு. பாருங்க, பிஞ்சு சொரக்காய். ஒரே இடத்துல 3 சொரக்காய் இருக்குங்க. பாருங்க, பிஞ்சு சொரக்காயாக இருக்குது. ஒரு 5-6 சொரக்காய் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சொரக்காய். மழை பெஞ்சதுனால நிறைய பிஞ்சு விட்டுருச்சுங்க. பாருங்க, இங்கே ஒரு சொரக்காய் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு பெரிய காயாயிடுச்சு பாருங்க. பாருங்க, பெரிய.